செல்வா.
எம்மா, என்ன திடீர்னு வந்திருக்கா?
ஒரு 2 நாள் உங்க வீட்ல நின்னுட்டு போலான்னு வந்தேன். அக்கா டூருக்கு போயிருக்கா. அவ மருமவன் எல்லாரும் டூர் போயிருக்காவ.
ஓ, அதனால பையன் இங்க கிளம்பி ஓடி வந்துட்டியோ?
என்னல நீ இப்படி பேசியா? அங்க தனியா இருக்க தெரியாமையா? சரி, உங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு 2 நாள் பிள்ளைகள் கூட இருந்துட்டு போலான்னு தான் வந்தேன். அங்க அக்கா அவ பிள்ளைய கவனிக்கணும்னு சொல்லிட்டு இங்க விடவே மாட்டேங்க. சரி, அவ இல்லாதவதாவது இங்க வந்துருவோன்ட்டு தான் வந்தேன். அண்ணன் இன்னைக்கு தானே வந்து அவன் தான் கூட்டிட்டு வந்தா இப்ப காலையில.
ஆமா ஆமா, அண்ணனு 2 நாள் அங்கதானே நின்று இருக்கான் பிள்ளை கூட. மைனிட்ட கேட்டு அவியதான் சொன்னாவ.
ஆமா ஆமா, அவன் தான் இப்ப தான் காலையில நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் கிளம்பி வாரம் பாத்துக்க.
சரி சரி, உள்ள வாமா.
ஆமா, அவளை எங்கள?
உள்ளதான் தூங்கிட்டு இருக்கா.
தூங்கிட்டு இருக்காளா? மணி என்னாச்சு, இன்னுமா தூங்கிட்டு இருக்கா?
டெய்லி 8 மணி போலதாம்மா எந்திப்பா. மணி இப்ப எத்தனை? 7:30 போல தானே இருக்கும். 8 மணிக்கு எந்திக்கிட்டு.
நீ எப்ப எந்திரிச்சா?
நான் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கேன்.
புருஷன் 6 மணிக்கு எந்திரிச்சு பொண்டாட்டி 8 மணிக்கு எந்திரிக்கிறது எந்த ஊர்லயாவது நடக்குமால? எந்த வீட்டு வேலையாவது? நீ எந்திரிச்சதுல இருந்து ஒரு காப்பி தண்ணி வர குடிக்காம தானே உட்கார்ந்திருப்பா. அவளுக்கு என்ன அவ்வளவு தூக்கம் வேண்டி கிடக்குது? எந்திரிச்சு ஒரு டீ போட்டு தர தெரியாதா ஒரு பொம்பளைக்கு?
ஏம்மா, நானே அவளை ஒண்ணும் சொல்லல, நீ ஏன் கிடந்து அலறிட்டு கிடக்கா? சத்தம் போடாம உள்ள போய் பிள்ளைகள பார்த்தோமா, கொஞ்ச நேரம் 2 நாள் இருந்தோமா போனோமா நீரு. அவ கூட எதுவும் சண்டை போட்டு கிடக்காத.
ஒண்ணும் கேட்டுறப்படாதே உங்களை பத்தி. இப்படியான ஒரு பொம்பளையும் நான் பார்த்தது இல்லம்மா. எனக்குன்னு வந்து வச்சிருக்கு பாரு. என் மோனோல எவ்வளவு தங்கமா பாத்துக்கிட்டேன். விடிய காலை 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லாம் செஞ்சு வச்சிருவேன். எந்திரிச்ச உடனே காப்பி தண்ணி ஏதாவது ஒண்ணு போட்டு கொடுத்து 8 மணினா கரெக்டா சாப்பாடு கொடுத்துருவேன். அப்படி வளர்த்த பிள்ளைகளோட இவ்வளவு எப்படி பண்ணியாள்வ?
ஏம்மா, நீ எத்தனை மணிக்கு தூங்குவா?
அதே எதுக்கு இப்ப கேட்டுட்டு இருக்கா?
இல்ல நீ சொல்லு பாப்போம்.
ஒரு 9, 9:30க்கு தூங்குவேன்.
அவ 11:30க்கு தான் தூங்கியா. அந்த சின்ன பையன் உறங்கவே மாட்டேக்காம அவனை வச்சுட்டு அவ என்ன செய்ய முடியும்? அதனால கொஞ்சம் பிந்ததான் செய்யும். இல்லைன்னா அவளும் என் கூட 6 மணிக்கே எந்திரிச்சிட்டு தான் இருந்தா.
உடனே வக்காலத்து வாங்கு. ஏன் நாங்கெல்லாம் பிள்ளைகளை பத்தி வளர்க்கலையோ? பிள்ளைகள் வந்து இப்படி வளர்க்கும் போது நாங்க கரெக்டா எப்பவுமே எந்திக்க டைம்ல எந்திக்க தான் செஞ்சேன். ஒரு பொம்பளை 5 மணிக்கு எந்திக்க காலையில குடும்ப விளங்குற இப்படி இருந்தா நீ குடுக்க இலக்காரம் தமிழ் அவளுக்கு. ஒழுங்கா தட்டி வை, அப்பதான் சரி வரும்.
தட்டி கிட்டி வைக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும். பிரச்சனை பண்ணாம உள்ள போய் இருப்போமா.
அவ உறங்கிட்டு கிடக்கலாம் மாதிரி உன் வீட்டுல இருந்து நான் என்ன செய்ய முடியும்? நான் வசதி வீட்டுக்காவது போறேன். அங்க போய் என்னத்தை செய்யன்னு தான் இங்க வந்தேன்.
போங்க போங்க, எங்க போனோமோ போங்க.
ஒரு பெத்த அம்மா வந்திருக்கா, போங்க போங்கன்னு சொல்லியா. என்ன பிள்ளைகள் தான் பெத்து வச்சிருக்கணுமா? ஒரு இடத்துல எனக்கு நிம்மதி இல்ல.
ஏம்மா, நீங்க தினமும் போறேன்னு சொன்னீங்க, அதனை போங்கன்னு சொன்னேன். வேற எங்கேயுமா போக சொன்னேன்? அண்ணன் வீட்டுக்கு போறேன்னு சொன்னீங்க, போங்கன்னு சொன்னேன்.
ஆனாலும் இப்படி சொல்லுவியா? நான் ஒரு கோபத்துல சொன்னேன் போறேன்னு, உடனே போங்கங்க. அப்பனா வந்தது உனக்கு மனசு இல்ல அப்படிதானே?
காலையிலே நம்மள கடுப்பத்தி அவளே, கடவுளே. ஏம்மா உள்ள வாங்க.
இது வெளியே நின்னு யார்கிட்ட பேசிட்டு இருக்காவ? மாமியாரு. இது என்னத்துக்கு இங்க வந்துச்சு? ஐயோ, நல்லா இருக்க குடும்பத்துல வந்து கும்மி அடிக்க வந்துட்டா. சரி, வெளியே போவோம்.
மாமி, என்ன அழுதுட்டு இருக்கிறீங்க? ஏங்க, என்ன அழுதுட்டு இருக்காவ? ஏன், என்ன சொன்னீங்க?
ஒண்ணும் சொல்லலம்மா, புவாரேன் வசந்தி வீட்டுக்குன்னு சொன்னாவ. சரி புவாங்கன்னு சொல்லிட்டேன். என் மவன் புவான்னு சொல்லிட்டான்னு அழுதுட்டு இருக்காவ.
ஆமா, நீங்க சொன்னது தப்பு தானே? இப்படி சொல்லலாமா? மாமியோ, அவிய கிடக்காவ, ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ. நீங்க உள்ள வாங்க, சூடா டீ போட்டு தாரேன், வாங்க. சரிம்மா. என் மொவ இப்படி சொன்னாலும் என் மருமவ தங்கமான மருமவ. எப்படி உள்ள கூப்பிடியா என்ன?
எம்மா, என் பொண்டாட்டி எப்படி பேசியா? இங்க ஒண்ணு மாத்தி இங்க ஒண்ணு பேசுறதுக்கு இவளுக்கு மட்டும்தான் தெரியும். திடீர்னு இப்படி ஒரு மாற்றம்.
நீங்க உள்ள வாங்க மாமியே, உள்ள வாங்க. அழாதுங்க, ஃபர்ஸ்ட் கண்ணீரை தொடைங்க. ஆ, சரிம்மா.
இந்த பொம்பளையில நம்பவே கூடாது. எங்கம்மா என்னெல்லாம் பேசுச்சு, அவளை பார்த்தோன்னே சரிம்மா வாமா போமான்னு சொல்லியது பாரு.
வாங்க வாங்க. மாமி, இதுல உட்காருங்க. ரெண்டே நிமிஷம், சூடா உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன். ஆ, சரிம்மா, சரிம்மா. அந்த பைய கொண்டாங்க, அங்க ரூம்ல வைக்கேன். உங்க படுக்க பெட் கிட்ட வைக்கேன். என்ன? எந்த ரூம்லமா? பெட்ரூம்ல தான், வேற எங்க வைப்பேன்? பெட்ரூமா? எப்ப வந்தாலும் இந்த முன் ரூம்ல தான் படுக்க சொல்லுவா பாய் போட்டு. இன்னைக்கு என்ன பெட்ரூம்லாம் சொல்லியா? ஆளே மாறிட்டாளே. என்ன மம்மி, கொண்டாங்க. ஆ, என்னம்மா? உட்காருங்க அத்தை. ஆ, சரிம்மா, உட்கார்ந்துட்டேன். ஆ, நடக்கதெல்லாம் கனவா நனவா? எல்லாம் கனவு மாதிரி இருக்குவே. கனி. ஆ, எம்மா, முழிச்சாச்சா? ஆமாம்மா. இது என்னது பையி? உங்க பாட்டி வந்திருக்காவ, போய் பாரு. ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காவல பையில? ஆமா, நல்ல காலத்திலே உங்களுக்கு அந்த வாங்கி தள்ளிடுவாவ. ஒண்ணு வாங்கிட்டு வரல, அவிய துணிமணி தான் இருக்குது. ரெண்டு நாள் நின்னுட்டு போறாவலாம். அப்படியா? நானும் ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பாவன்னு நினைச்சேன். போய் மூஞ்ச கழுவி பல்லு தேய்ச்சிட்டு போய் பாரு போ. ஆ, சரிம்மா. இங்க வச்சுட்டு போலான்னு வந்தேன் இந்த பைய. ஆ, சரிம்மா. இவ என்ன இன்னைக்கு நல்லா உறங்கியா? அவிய பாட்டி வந்தோடனே எந்திக்காம கிடந்து உறங்கியானே. வேற நாள்ல நான் முழிச்ச உடனே பெறத்தாலே வந்துருவேன் அம்மா அம்மான்னு ஒரு வேலை செய்ய விடாம. சரியான கள்ள பிள்ளைகள் போலதான் இருக்குது. உறங்கினாலும் எல்லாம் தெரியும் போல. இதுல வைப்போம். பாட்டி. ஆ, வா மக்கா, நல்லா இருக்கிறியா? ஆ, நல்லா இருக்கேன் பாட்டி. இப்பந்தான் உறங்கி எந்திரிச்சியோ? ஆமா. ஆட்டு ஆட்டு, போய் பல்ல விளக்கிட்டு வா. ஆ, சரி பாட்டி. பால் வேற சொத்தோல எல்லாம் இருக்குது, காகப்பு கூட இல்ல. இதுல என்ன நீ டீ போட்டு கொடுக்க? இந்த பொம்பளைக்கெல்லாம் கட்டி பால்ல டீ போட்டு கொடுக்கலன்னு இப்ப யார் அழுதா? அவள தண்ணி ஊத்தி போட்டு கொடுப்போம். எம்மா. ஆ, என்ன மக்களே, பாட்டிட்டு போய் பேசுனியா? பேசுனம்மா. அவ என்னத்த பேசியவ? நல்லா இருக்கியான்னு மட்டும் கேட்டாவ. போய் பல்ல விளக்கிட்டு வாங்க. அவ லீவு நாள்ல என்னைக்குமா பல்லு விளக்கி இருக்கேன்?
ஏட்டி, உங்க பாட்டிக்கு முன்னாடி என் மானத்தை வாங்கிடாத. போய் பல்ல விளக்கிட்டு வா. அதுக்கு முன்னாடி ஒரு அரை கப்பு தண்ணி பிடிச்சு கொண்டா. எதுக்கும்மா தண்ணி? நீங்களே போய் பிடிக்க வேண்டியதுதானே? ஏட்டி, இந்த ஆர்ஓ வேற கரெக்டா அது இருக்க இடத்துல இருந்து பார்த்தா தெரிய மாதிரி இருக்குது. அங்க போய் தண்ணி பிடிச்சேன்னு வையி, அப்ப காப்பில தண்ணி கலக்கிறதுக்குன்னு கண்டுபிடிச்சிரும் டி. நீ போய் குடிக்க மாதிரி நைஸா ஒரு கப்ல பிடிச்சிட்டு வா. ஏம, பால் இல்லையோ? பால் கொஞ்சம் தான் இருக்குது. இனிமே தானே வரோம், சொசைட்டில போய் அப்பாயே வாங்க சொல்லணும். இதுக்கு இப்பமே சூடா டீ போட்டு தாரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு தான் கா கப்பு இருக்குது. ஒரு அரை கப்பு தண்ணி ஊத்துனா கரெக்ட் ஆயிரும். ஆ, சரிம்மா. அடுப்புல வைப்போம், கொதிக்கட்டு இது. ஏம்மா, இந்தாங்க. ஏட்டி, அரை கப்பு தானே கேட்டேன், ஒரு கப்பு பிடிச்சிட்டு வந்துட்டியோ? சரி, கொண்டா ஊத்துவோம். ஆ, இந்தாங்கம்மா. ஒரு சொட்டு தண்ணி கீழே சிந்தாம ஊத்தியாச்சு. ஏம்மா, பால் பால் கலர்ல இருக்குவா, தண்ணி கலர்ல இருக்குவா? லேசா பால் கலர் இருக்கு பாத்துக்க. டீ தூள் போட்டா கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஆனாலும் இப்படிலாம் பண்ணக்கூடாதுமே, பாவம் தானே எங்க பாட்டி. இது நீ தானே தண்ணி பிடிச்சு தந்தா? ஆ, அது நீங்க தானே கேட்டிய. சரியான கள்ளி, அவிய அப்பன மாதிரியே மாத்தி மாத்தி பேசுவா. எப்படி ஓடியா? போட்டு பிறவு பாத்துக்கிடலாம் இவள. சீக்கிரம் டீயை போட்டு அதுக்கு கையில கொண்டு கொடுப்போம், பாத்துக்கிட்டே இருக்கும்.
A few minutes later.
Mariamma, பெரியம்மா நம்ம வீட்டுக்கு வாராவளா?
ஆ, வருவா, எப்பமாவது வந்துட்டு பேசிட்டு போவா.
ஆ, சரி சரி.
உங்களை தான் பத்தி கேப்பா, ஊருக்கு வருவான்வளா பாப்பான்வளான்னு சொல்லி. ஒருத்தனும் அங்கதான் வந்து தலை கணிக்க மாட்டேங்கிறீங்கள.
வாரோம், இனி பிள்ளைகளுக்கு லீவு தானே, எப்பமாவது வாரோம்.
வருவோம் வருவோம், சொல்லத பாரு. போனேன்னா அவர் மட்டும் போகணும், என்னையெல்லாம் கூப்பிடக்கூடாது. ஏம்மா, டீ போட்டுட்டியம்மா? கொண்டா. ஆ, போட்டுட்டேன் மாமி, இந்தாங்க. எல்ல, நீ டீ குடிச்சியா?
நான் இனிதான் குடிப்பேன், நீங்க குடிங்க.
6 மணிக்கு எந்திரிச்சு இன்னும் பசியோட இருக்கான். அவனுக்கு குடுமா முதல்ல. ஆ, சரி மாமி. எங்க இருந்தாங்க?
ஆமா, பால் தான் இல்லையே. மாரி எப்படி டீ போட்டா?
குடிச்சு பாருங்க, தெரியும். என்னல அவ மூஞ்சிய பாத்துட்டு இருக்கா? குடி.
இல்லம்மா, அம்மாக்கு ஒரு கப்பை எடுத்துட்டு வா.
எங்க டீ வேற இல்லங்க, ஒரு டம்ளர் தான் இருந்துச்சு. இனி பால் வாங்கினாதான்.
அப்படியா? ஏம்மா, அப்ப நீங்க இதை குடிங்கம்மா, நான் போய் சொசைட்டில வாங்கிட்டு வரேன்.
இல்ல, என் பிள்ளை குடிக்காம நான் என்ன நீலாம் குடிக்க? நீ குடி. நாங்க காலையிலே 4 மணிக்கு டீ எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். இப்ப எதுக்கு இந்த மணி கணக்கெல்லாம் சொல்லிட்டு கிடக்குது? எல்லாம் 4 மணிக்கு அது எந்திரிச்சுன்னு தெரியணும். அதுக்குன்னு 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கு அவன் எந்திரிச்சான் குடுக்கல எப்பப்பா? எத்தே, நீங்க முத குடிங்க, நான் அவியலுக்கு போட்டு கொடுக்கேன். இல்ல, வேண்டாமா. உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்து நான் தான் போராட வேண்டியதா இருக்கு. அம்மா பையன் பாச போராட்டம் என்னவும் பண்ணிக்கிடுங்க. நான் போய் சமைக்க வேலையை பாக்கேன். இல்ல, என்ன பார்த்துட்டே இருக்கா? குடி.
ஆ, குடிக்கம்மா. ஐயோ, இதை குடிக்கிறதுக்கு சும்மாயே இருந்துட்டு போலாம்.
எப்ப வாயில வைக்க அவளையே. ஒரு ரியாக்ஷன் இப்ப கொடுக்க முடியாது அம்மா முன்னாடி வச்சு. அவ்வளவு தண்ணியை கலந்து வச்சிருக்கா, ஒரு மனசாட்சி இல்லையா இவளுக்கு?
ஏ கனி, என்னம்மா? சொசைட்டில போய் 1 லிட்டர் பால் வாங்கிட்டு வா மக்களே. ஆ சரிம்மா. ரூபா அந்த அண்ணன்கிட்ட கணக்குல வச்சுக்கிட்ட சொல்லு, பெறவு அம்மா தருவாவளான்னு சொல்லுன்னு. ஆ சரிம்மா. பால் வலி தாங்க, எல்லாம் எடுத்து கொடுத்தாதான் மேடம் போவாவ. நான் எடுத்துட்டு போ. எம்மா, நீங்க கொடுத்த டீயை யாரும்மா குடிக்கா? போய் பாரு, உங்க அப்பா தான் குடிச்சிட்டு இருக்காரு. அப்பா யா பாட்டிக்கு இல்லாம பாட்டியே பாவம் அப்பா. உங்க பாட்டிக்கு தான் மொவை மேல பாசம் பொத்துக்கிட்டு வருவே. அவியதான் தூக்கி உங்க அப்பன்ட்ட கொடுத்துட்டாவ. உங்க அப்பா தான் மாட்டிக்கிட்டாரு, போய் பாரு. ஐயோ எங்க அப்பா பாவம். பாவம் தான் பாவம், பாவம் பன்னிக்குட்டி லாபம் எல்லாம் ஒண்ணுதான். அது குடிச்சா என்ன, இவரு குடிச்சா என்ன? காலையிலக்கு நீ என்ன செய்ய? சப்பாத்தி தான் போடணும். இட்லி மாவு வேற இல்லையே. சப்பாத்தியை போட்டு ஒரு குருமா வச்சிருவோம். மோர் போட்டாச்சு, எடுத்து கொடுத்துருவோம். ஏய் சந்தியா, சந்தியாம்மா. ஆ என்னம்மா? எட்டி கொஞ்சம் இங்க வா. என்னம்மா? ஏ மக்கா வா, மோர் எடுத்துக்க. மோரா? காலையில டீ காஃபி எதுவும் கிடையாதா? டீ காஃபியா? டாக்டர் வந்துட்டு என்ன சொன்னாவ? நிறைய நீர் மோர் குடிக்கணும். காலையில இருந்து வெயில் சீசன் முடியுது வரை டீ காஃபி எதுவுமே கிடையாது. மோர குடி. பிறகு ஒரு 11 மணி போல உனக்கு டீ போட்டு தரேன். எம்மா காலையில எந்திரிச்சு டீ குடிக்காட்டா எனக்கு ஓடையே செய்யாது அந்த நாள். டீ வேணுமா எனக்கு? இது லூசு, இதுக்கு போய் இப்படி அழுகா? டீ பைத்தியம். பிறகு போட்டு தரேன் தானே சொல்லியே. ஃபர்ஸ்ட் உடம்ப கவனிட்டி. மோர குடி, எவ்வளவு சத்து தெரியுமா உடம்புக்கு? மோர், இளநீ, புவாஞ்சி அந்த மாதிரி குடிக்கணும். எம்மா இது எனக்கு பிடிக்கவே செய்யாதும்மா. சளி பிடிக்கும். சளிலாம் ஒண்ணும் பிடிக்காது, நீ குடி. சளி பிடிச்சா அம்மா மாத்திரை தரேன். சரியா வருவிடே. இது எங்க உள்ள மண்பானை சட்டிமா? இது எனக்கு உங்க அப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாவல்லாட்டி இதுல அதை தான் கழுவி காய வச்சிருந்தேன். இதுல மோர் குடிச்சா நல்லா இருக்குமே, குளிர்ச்சியா இருக்கும்ல, அதான் இதுல ஊத்துனேன். எதையும் விட்டுறாதுங்க, எல்லாத்துலயும் ஏதாவது ஒண்ணு காய்ச்சிருங்க. ஏன் நல்லா தானே இருக்குது, உடஞ்சா போச்சு, உடஞ்சு போனா தூரத்துக்கு போட போறேன். நீ குடி பேசாம வாயை மூடிக்கிட்டு. இவளுக்கு செஞ்சு கொடுக்க அம்மா இருக்காவல்ல, அதுக்கு தான் இப்படி பேசுவாள்வ. யாரும் இல்லாத போது தான் தெரியும். உடனே இந்த டைலாக சொல்லாதுங்கம்மா, குடிக்கேன். அம்மா அவள் எங்க? அவதான் இன்னும் எந்திக்கவே இல்லையே. நீ எந்திரிச்சு என்ன செஞ்சுட்டு இருந்தா இவ்வளவு நேரமா? சும்மா உட்கார்ந்து இருந்தேன். சும்மா இருப்பா நல்லா, அந்த போனை நோண்டிக்கிட்டு இருந்திருப்பியா இருக்கும். எந்திரிச்சு ஒரு வீடு வாசல தூத்து அம்மைக்கு ஏதாவது ஒத்தாசையா இருப்போன்னு ஏதாவது உண்டாட்டி எந்திக்கணும் அந்த போனை நோண்டிட்டு இந்த சோப்பாலேயே இருக்கணும் தேய்ச்சி தேய்ச்சி. சொல்லியது காதுல உழுவா. ஏம்மா நான் இப்ப இதை குடிக்கணுமா வேண்டாமா? குடி அம்மா போ, அங்க போய் குடிக்க. என்ன குடிச்சிருக்கணும் அவளத்தையும் எங்கேயாவது தூர ஊத்துறாம அவளை பார்த்தேன் மாதிரி தோலஞ்சாமா. தூரெல்லாம் ஊத்த மாட்டேன், போ போ போய் குடி. எப்ப ஒரு மோர குடிக்கிறதுக்குள்ள என்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கா? சின்ன பிள்ளையில தான் சோறு கொடுக்க கஷ்டம்னு பார்த்தா இப்ப அதுக்கு மேல இருக்குது. நம்மளும் ஒரு டம்ளர் எடுத்து குடிப்போம். நம்ம உடம்பையும் நல்லா கவனிச்சுக்கிடணும். நம்ம படுத்த இடந்தா யார் நம்ம பிள்ளைகள பாப்பா, அவ குடும்பத்தை பாப்பா. என்ன சிந்து, பயங்கர யோசனையில இருக்கா? யோசனை தாமா. என்ன அப்படி உனக்கு பயங்கர யோசனை? ஒண்ணும் இல்லம்மா, நானும் வேலைக்கு போனாதான் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்க மாமியார்ட்ட எப்படியும் பிள்ளைய கொடுத்தா நல்லா பாத்துக்கிட்டு தான் செய்வாவ. அவிட்ட கொடுத்துட்டு அங்க போன பிறகு வேலைக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன வேலைக்கு போகலான்னு தான் யோசனையா இருக்கு. வேலைக்கு போப் போறியா? பிள்ளைக்கு ஒரு 2 வயசாவது பால் கொடுக்கண்டாமா? நீ மாதிரி உன் பாட்டுக்கு பிள்ளைய கொடுத்துட்டு போயிட்டா பிள்ளை என்ன ஆகும்? நல்லா பாத்துக்கிட்டு தான் பார்க்க தான் செய்வாவ. தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு தாயால மட்டும் தானே முடியும். புரியதான் செய்யுமா. ஆனாலும் இவிய ரூபா இல்ல ரூபா இல்லன்னு இப்படி பாடாபடியாவ. நீ இதை மருமோன்ட்ட சொன்னாலும் அவிய ஒத்துக்கிடவே மாட்டாவ. நீ வேலைக்கு போவாண்டான்னு தான் சொல்லுவாவ. சொல்லதெல்லாம் சரிதான். என் பக்கத்துல இருந்து அவிகளுக்கு ரூபா கொடுத்தா கொஞ்சம் இதா இருக்கும்லாமா. சீக்கிரமா எல்லா கடனும் அடைச்சு முடிச்சு நம்ம நிம்மதியா வாழலாம், தேவையானதை வாங்கலாம். அவிய அவிய இஷ்டத்துக்கு அவிய தான் செய்யணும் எல்லாமே நினைக்காவ. அதெல்லாம் கையில ரூபா இருந்ததுன்னா நானும் என்ன சொல்ல போறேன்? ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். இப்ப இல்லாம இருக்க போய் தான் நான் உங்ககிட்ட வாங்க சொல்லியேன். அது ஒரு பிரச்சனையா மாறும்ல அடிக்கடி. சரி, எல்லாம் மாறும். பிள்ளை கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போலாம். ஆனாலும் இங்கோடி எங்க வேலைக்கு போக முடியும்? நீ படிச்ச படிப்புக்கு சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் அப்படிதான் போக முடியும். இந்த ஊர்ல என்ன வேலை கிடைக்கும்? கொஞ்சம் நாகர்கோயில் போனா ஏதாவது வேலை கிடைக்காதாம்மா? அங்கேயும் இந்த ஐடி கம்பெனிலாம் இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டாவ. பெரியப்பாட்ட கேட்டா தெரியும் பாத்துக்க. பாப்போம் பாப்போம். எனக்கு யார் இப்ப போன் அடிக்கா? யாரு டி? இவிதாம்மா. ஆ ஹலோ, எங்க சொல்லுங்க.
ஹலோ சிந்துமா.
ஆ என்ன வேலைக்கு போலையா?
வேலைக்கு தாம்மா போயிட்டு இருக்கேன். இப்பதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணானோ பாத்துக்க. மத்தியானம் வரதான் வேலை இருக்குமா, அதுக்கப்புறம் லீவ் தான் எனக்கு. அங்க பக்கத்துல இருக்க கோயில் திருவிழாயா.
ஓ அப்படியா, ஜாலிதான் அப்போ.
<laughs> அதான் துணி எடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தால, போகுமா?
ஆ போலாமே. எனக்கு எங்கேயாவது வெளியே போகணும் போலதான் இருந்து. அப்ப மத்தியானம் வீட்டுக்கு வரீங்களா? இங்கே சாப்பிட்டுட்டு அப்பாக்கு கார் எடுத்துட்டு நம்ம போயிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா, அப்ப ஆபீஸ் முடிஞ்சோடனே நேரா வீட்டுக்கு வரேன். அங்க சாப்பிட்டுட்டு அந்தால போலாம்.
ஆ ஓகேங்க, வச்சிட்டா?
ஆ சரி சிந்து, வச்சுறேன்.
என்னதான் சிந்து? ஏம்மா மத்தியானம் வாராவளா? நீங்க பிடிச்ச மாதிரி அவளுக்கு மட்டன் குழம்பு வச்சு வைங்கம்மா. ஆ வச்சிடலாம். ஆபீஸ் இல்லையாமோ? அங்க பக்கத்துல இருக்க கோயில் திருவிழாயா, அதனால மத்தியானம் வரதாமா ஆபீஸா, அதுக்கு பிறகு ஜவுளி எடுக்க போவோமான்னு கேட்காவ. ஆ சரி சரி, அப்ப போயிட்டு வருவோம். எங்க போலாம்? போத்தீஸ் போலாம், இல்லன்னா அசோகா போலாம். ஆ சரி மக்களே, ஜாலியா இருக்கு. இப்பதான் ஒரு மாதிரி இருந்து எனக்கு. நல்ல வேலை அவிய சொன்னாவ வெளியே போலாம்னு சொல்லிட்டு ஒரு புது உற்சாகம் வந்துட்டல. நான் போய் குளிச்சுட்டு வரமா, பிள்ளைய பாத்துடுங்க. ஆ சரி போ போ. ஜாலி. வெளியே போகணும்னு மூஞ்சில என்ன மாதிரி பல்பு எரிவு. பட்டுக்குட்டி, அம்மா குளிச்சுட்டு வரட்டு மக்களே, பிள்ளைக்கு பசிக்குவா? என்ன போல ஒரே சிரிப்பு தான் பிள்ளைக்கு. எங்க அழகு செல்லம்.